ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நான் இப்போது உனக்கு கொடுக்க வந்த வாக்கு உனக்கானதுதான். அதில் எந்த சந்தேகமும் உனக்கு வேண்டாம் என் பிள்ளையே. எப்போதும் என் வாக்கு கேட்கும் போது உன் ஆழ் மனதில் ஒரு சந்தேகம், இது எனக்கானதா, இது எனக்கு கொடுக்கப்பட்ட வாக்கா என்று சந்தேகத்தோடுதான் கேட்டு வருகிறாய். உன் கண்களில் எது படுகிறதோ அது உனக்கானதுதான் என் பிள்ளையே. நேரில் வந்து என்னால் பேச முடியாதல்லவா? ஏதாவது ரூபத்தில் தான் என் மனதில் இருப்பதை உனக்கு என்னால் வெளிப்படுத்த முடியும் அல்லவா? அதனால் தான் இந்த முறையில் உன்னிடத்தில் வந்து நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். வாழ்நாட்களை நிம்மதியில்லாமல் கழித்து வரும் உனக்கு உன் வாழ்க்கையை நிம்மதியில்லாமல் குலைப்பதற்கு நீயே காரணம் என்று கூட நான் சொல்வேன் என் பிள்ளையே. மற்றவர்களை கை நீட்டி நீ காட்டிக் கொண்டிருக்கும் போது அதே கையை திருப்பி உன்னிடமும் காட்டு என் தங்கமே. நீயும் அதற்கு பலியாகத்தான் இருக்கிறாய். உன் வாழ்க்கையை நிம்மதியில்லாமல் கழித்துக் கொண்டிருப்பதற்கு நீ செய்யும் சில விஷயங்களும் காரணமாக இருக்கிறது என் பிள்ளையே. உன்னுடைய நிலைமை மோசமாகிக் கொண்டிருக்கிறது என்று வேதனைப்பட்டால் மட்டும் போதாது என் தங்கமே. அதற்குண்டான வழிகளை தேர்ந்தெடுத்தாக வேண்டும். உன் குடும்பத்தில் அக்கறை காட்ட வேண்டும். எது எது எந்தெந்த நேரத்தில் செய்ய வேண்டுமோ அதை அந்த நேரத்தில் செய்தாக வேண்டும் பிள்ளையே. எந்த உறவுக்கு எப்படி அக்கறை காட்ட வேண்டும், எந்த உறவிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும் என் பிள்ளையே. அவர்களுக்காக இவர்களையும் இவர்களுக்காக அவர்களையும் காயப்படுத்திக் கொள்ளக்கூடாது என் தங்கமே. நீ இருக்கும் மனநிலையில் இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறாய் என் அன்பு பிள்ளையே. யாராவது ஏதாவது வந்து சொன்னால் அதை தெளிவாக விசாரிக்காமல் நீயும் சேர்ந்து ஒருவரின் மனதை காயப்படுத்தி விடுகிறாய் பிள்ளையே. யாராவது குறைகளை சொன்னால் அதை எப்படி என்று விசாரித்து அதற்கான பதிலை கூறு. அந்த இடத்தில் அந்த பொறுப்பில் நீ நின்று கொண்டிருக்கிறாயே பிள்ளையே. கண்மூடித்தனமாக இப்படியே நீ பேசிக் கொண்டிருந்தால் உன்னிடத்தில் இருக்கும் ஒன்று உன்னை விட்டு விலகி நிற்கும் பிள்ளையே. இப்போது சற்றும் விலகி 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 சென்று கொண்டிருக்கிறது. நிரந்தரமாக அது விலகி சென்று விடக்கூடாது என்ற எண்ணத்தில் தான் இப்போது உன்னிடத்தில் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். தங்கமே, நான் சொல்லும் வார்த்தைகளை அலட்சியப்படுத்தி விடாதே. நடந்து கொண்டிருப்பது ஏனோ தானோ என்று நினைத்து விடாதே. கூட்டு குடும்பத்தை கலைக்க கற்களை எறிந்திருக்கிறார்கள் என் பிள்ளையே.
கூட்டை கலைத்து விட வேண்டும் என்ற எண்ணத்தில் கற்களை எறிந்து விட்டார்கள் பிள்ளையே. அது கலைந்து விடக்கூடாது என்ற எண்ணத்தில் உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறேன் நான். தங்கமே, உன்னுடைய வாரிசை பற்றி உனக்கு கவலை இல்லையா? உன் வாரிசு உன்னை விட்டு ஒதுங்கி நிற்கும் நிலை வந்தால் நீ நிம்மதியாக இருப்பாயா? உன் வாரிசு தவறான வழியில் சென்று விட்டால் நீ நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வாயா? எப்போதும் அதற்கு இடம் கொடுத்து விடாதே. சிலரும் இங்கே அதை ஏற்படுத்தியாக வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறார்கள். வழிவகுத்து விடாதே என் பிள்ளையே. ஜாக்கிரதையாக இருந்தால் உன் வாரிசை காப்பாற்றி விடலாம். இல்லை என்றால் அந்த நிம்மதியையும் நீ இழக்க வேண்டும். உன்னுடைய கூட்டையும் இழந்து அனாதையாக தனி மரமாக நீ நிற்க வேண்டும் என்ற எண்ணத்தை நீ நடத்தி விடுவாய் என் தங்கமே. ஜாக்கிரதையாக இரு. அருகில் இருப்பவர்கள் சரியில்லை என்பதை புரிந்து கொண்டு உன் குடும்பத்தை காப்பாற்று. உன் குடும்பத்திற்கு வளையமிட்டு காப்பாத்து. ஒவ்வொருவரையும் கவனித்து அவர்களுக்கு தேவையானதை செய். அவர்களுக்கு தேவையான புத்திமதியை சொல். அன்பாக அரவணைத்து காப்பாற்று என் குழந்தையே. இது போல கூட்டை கலைக்க வேண்டும் என்று இருக்கும் அவர்களை ஓட ஓட துரத்தி அடிக்க உன் தாய் கையிலேந்தி காத்திருக்கும் ஆதி பராசக்தி எந்திரத்தையும் சாம்பிராணியையும் ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கு. உனக்காகவே வைத்து காத்திருக்கிறேன். அலட்சியப்படுத்திவிட்டு செல்லாதே. எதிரிகள் உன் அருகில் நெருங்கிக் கொண்டிருக்கிறார்கள் உன் கூட்டை கலைப்பதற்கு. ஓம் சக்தி. நன்றி.